என்னன்னா சார் வந்து இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸோட இயர்லாம் சொன்னாங்க இல்லையா, இவ்வளோ வருடம் ஆனா எப்படி ஒரு மரத்துல அந்த தழும்புகளா இருக்கும்ல, எவ்வளோ பழசாச்சுன்னு, அது த அந்த தழும்பை காமிச்சதே இல்லை. அன்னைக்கு பூத்த பூக்களை தான் நிறைய காமிச்சிருக்காரு. அதனால எங்களுக்கு என்னன்னா அது அப்படிதான்,
கவிதை கவிதைக்கு பொருந்தும் தலைவாணி.
கவிதை கவிதை
அதனால அப்- அப்படிதான் இருந்துச்சு. ஸோ அதனால எனக்கு என்னன்னா அதை பார்க்கும்போது சார் வந்து பேசும்போது எல்லாமே எனக்கு என்னன்னா இன்னைக்கு
Thank you. பாக்குறோம்ல, ஒல்லி ஆயிட்டீங்க. ஒல்லியா இல்லப்பா, இது மாதிரி தான் இருக்கு கேமரா, அது மாதிரி இப்ப காமிக்குது.
நான் சார் வராருன்னு சொல்லிட்டு இந்த வழி அனுப்ப போன மாதிரி வந்தவன் தான் நானு. என்னவோ என்ன உள்ள தூக்கி போட்டு
பூமர் அங்கிள் ஆயிட்டாரு.
பூமர் அங்கிள், பூமர் அங்கிளோட
ஆமா. அதுக்கு
இப்படி ஒரு குழந்தைய ஒரு குழந்தைய அப்படி பண்ணிட்டீங்களே
பேசாதே, அது என் வேலைதான்.
சரி ஓகே, படத்துக்காக நம்ம இந்த தியாகத்தை செஞ்சுதானே ஆகணும்.
எஸ்கே.
ஆஹா,
அதுக்காக
நமக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனே ஏஆர்ஆர் சாரும் ரஜினி சாரும் அப்படின்னு சொல்லிட்டு ரஹ்மான் சார், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் படம் பார்த்துட்டு, ayalaan படம் பார்த்துட்டு உங்ககிட்ட பேசுனதா சொல்லியிருந்தீங்க. அவங்க என்ன சொன்னாங்க, என்ன ரெஸ்பான்ஸ்
என்கிட்ட
அவருக்கு
ஆ என்ன ரெஸ்பான்ஸ் வந்துச்சு அப்படின்னு நாங்களும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஆ என்கிட்ட பேசினாங்க. ஃபோன் ஃபோன் பண்ணாங்க. சார் படம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் சொன்னதே, சிவா என்ன ஒர்க் பண்ணிருக்கீங்க, என்ன எஃபர்ட், my God அப்படின்னு சொன்னாங்க ஃபர்ஸ்ட். எனக்கு அப்போல இருந்தே அது பயங்கரமாச்சு. ஏன்னா சார் அதை சொல்லிட்டு சொன்னாங்க, நான் ரோபோ பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு தெரியும் இது எவ்வளோ டஃப்பான ஒரு ஃபிலிம்ன்றது தெரியும், அதை நீங்க எல்லாரும் இவ்வளோ உழைப்பு போட்டு சூப்பரா பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், சார் எங்களுக்கு ரோபோ பெரிய இன்ஸ்பிரேஷன் சார். ஏன்னா ஒரு சைஃபை ஃபேண்டசி எடுக்கணும், ஒரு பெரிய ஸ்கேல்ல பண்ணணும்னா நமக்கு எந்திரன் டூ பாயிண்ட் ஓ தான் நமக்கு ரெஃபரன்ஸ் இருக்கு. அண்ட் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது டூ பாயிண்ட் ஓ வரல.
கரெக்ட் கரெக்ட்.
நாங்கள் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போது ரோபோ தான் மைண்ட்ல இருக்கு. ஒரு என்டர்டெய்னிங்காகவும் இருக்கணும், கிராண்டாகவும் இருக்கணும், பெருசா இருக்கணும்னு உன்னை சொன்னேன். அது பெரிய இன்ஸ்பிரேஷன் சொன்னேன். அப்ப சார் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வேர்ட் சொன்னாங்க. அவங்க எவ்வளவு கிரேட் அப்படின்னு தெரிஞ்சுக்க அவங்க சொன்னாங்க, இப்ப நீங்க தான் சிவா எனக்கு இன்ஸ்பிரேஷன். ஏன்னா ஒரு மாவீரன் மாதிரி ஒரு படம், ஒரு ayalaan மாதிரி ஒரு படம் புதுசா கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆடியன்ஸ்க்கு பெருசா கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து எனக்கு இந்த படத்துக்காக நாங்க எல்லாரும் போட்ட எஃபர்ட்டை வந்து அழகா வந்து அது ஆஹ், எங்களை சந்தோஷப்பட வச்ச அந்த மொமெண்ட் நினைக்கிறேன். Thank you so much தலைவா, எப்பவுமே நீங்க கொடுக்குற அந்த பாசிட்டிவிட்டிக்கு. டீம் எல்லாருக்கும் அப்ரிசியேஷன் சொல்ல சொன்னாங்க. ரொம்ப டஃப்பான ஒரு ஃபிலிமை நீங்க வந்து புல் ஆஃப் பண்ணியிருக்கீங்க, கிராண்டா இருந்துச்சு ஃபிலிம் அப்படின்னு சொன்னாங்க.
ஏங்க அந்த my God நீங்க கேட்டதே பெரிய விஷயம். சூப்பருங்க.
சாரோட இங்க ஸ்டூடியோல வந்து உங்களோட அந்த விஆர் இது பார்த்து சொல்லியிருந்தாங்க.
எக்ஸாக்ட்லி.
எனக்கு ஒரு மைக் கிடைச்சது.
அதே மாதிரி ஒரு my God வந்து சொன்னாங்க, my God என்ன எஃபர்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ சூப்பர்.
ஆக்சுவலி ஏன் அந்த அவர் பார்த்த லெமஸ்க்கு வந்து சரி, அது- அந்த விஷயம் சும்மா plug in பண்ணிக்கிறேன்.
Yes sir, sir sir.
அவர் பார்த்த லெமஸ்க் அந்த இது வந்து ஃபைனலி நாங்க அந்த இந்த சேர் ஒன்று இருக்கு இல்லையா, அது ஃபாரின்ல தான் வாங்க முடியும். இப்போ கோயம்புத்தூர்ல மேனுஃபேக்சர் பண்ணி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு ஒரு version two of that.
Super.
More sense and more haptics, more audio, better audio. Going to finally it's gonna come Lemask. So
Waiting for it sir.
சூப்பருங்க. நாங்களும் அதே மாதிரி பார்த்து அத
நான் இ- இத மாதிரி தான் நானும் தோல்ல போட்டு தூக்கிட்டு வந்தேன் ஆறு வருஷமா.
இதே இடத்துல அந்த டீசர் வந்து சார் ப்ளே பண்ணி காமிச்சாங்க. ப்ளே பண்ணி காமிக்கும் முன்னாடியே சொல்லிட்டாங்க, இது இன்னும் முடியல அப்படின்னு சொல்லி, இது இன்னும் ஃபினிஷ் பண்ணல, சும்மா உங்களுக்கு வந்து காட்டுறேன்னு சொல்லி காட்டி முடிச்சதுக்கு அப்புறம் நான் சும்மா இருந்திருக்கலாம், நான் குவைட்டா இருந்திருக்கலாம், நான் சும்மா இல்லாம சார் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பயங்கரமா இருக்கு சார், அந்த ஹெவியா இருக்கு சார், செகண்ட் ஹாஃப்ல அதே மாதிரி ஹெவியா வந்துருமா சார் அப்படின்னு சார் அப்ப லண்டன் கிளம்பிட்டு இருந்தாங்க, இமீடியட்டா போகணும்.
ம்
எந்திரிச்சிட்டு ஒரு நூறு கிலோ எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்துறியா, நல்லா இந்த இடத்துல ஹெவியா போட்டு கொடுத்துரு.
ஏ,
நான் இல்ல ஆஹா நினைச்சு வசப்பட்டு சொல்லி சார் பயங்கர சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உண்டு. நீங்க சாரோட நம்ம மற்ற டைம்ல பேசிட்டு இருக்கும்போதெல்லாம் ஷார்ப்பா இருக்கும். இப்ப நான்லாம் வந்து ரெண்டு லைன் பேசி தான் வந்து நான் ஹியூமர் பண்றதுக்கு வந்து முயற்சி செய்வேன். சார்ட்ட ஷார்ப்பா டூ வேர்ட்ஸ் த்ரீ வேர்ட்ஸ்ல அப்படி வந்துட்டே இருக்கும். செம ஜாலி சாரோட.
சோ இந்த ayalaan ப்ராசஸ்ல உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு மொமெண்ட்னா என்ன?
படம் ரிலீஸ் ஆனது.
ஒரு ஒரு எஸ்கே ஃபேன் ஒருத்தவங்க ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. படம் பார்த்துட்டு அண்ணி, பாப்பா, குழந்தைங்க, ஃபேமிலி என்ன சொன்னாங்க?
எஸ் ப்ளீஸ்.
உங்களுடைய ஃபேமிலி என்ன சொன்னாங்க?
ஃபர்ஸ்ட் குகன் வந்து இப்ப கூட நீங்க வீ- வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாஞ்சானி மாஞ்சானி மாஞ்சா அவன் ஒரு டியூன்ல பாடுவான், அதை அப்படி பாடிட்டே தான் சுத்திட்டே இருப்பான். அண்ட் ஆராதனாக்கு வந்து படம்லாம் நல்லா அஹ், அவங்களுக்கு நல்லா பு- புரிஞ்சிக்க முடியுது படங்களை ஃபுல்லா. அதனால இந்த படத்துக்குள்ள இருந்த நிறைய விஷயங்களை வந்து அவங்க சொல்லிட்டே இருந்தாங்க. அண்ட் ஆர்த்திக்கு வந்து நான் கொஞ்சம் ரஃப் வெர்ஷன் கொஞ்சம் காமிச்சிருந்தேன் அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து அந்த வெர்ஷன் தான் இப்படி மாறி இருக்கான்றத அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அந்த அஞ்சு நிமிஷம் படத்துல அந்த கிங் கிங் சீக்வன்ஸ்ல வந்து ஏலியன் வந்துட்டு உள்ள ஃபுல்லா போகும்ல, அந்த சீக்வன்ஸ் ஏலியனே இல்லாம காமிச்சிருந்தேன் அவங்களுக்கு. அவங்க இதுல என்ன வரும் ஏது வரும்னு காட்டுதாங்க. ஸோ அந்த சாரோட மியூசிக்கோட அந்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பார்த்துட்டு அவங்க தியேட்டர்ல பக்கத்துல உட்காந்தாங்க. அப்படியே ஃப்ரண்ட்ல வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தாங்க. என்ன பாக்குறேன், இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்குங்க அப்படின்னாங்க. ஸோ அதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் கமெண்ட். பட்
சொன்னாரு பக்கத்துல நானும் இருந்தேன்.
இவர் இந்த பக்கம் இருந்தாரு, கூப்பிட்டு இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி. ஆஹ் அது- அதான் அவங்களோட ரியாக்ஷன்ஸை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தேன் நான். அந்த எக்ஸைட்மெண்ட் ஃபுல்லாவே இருக்கு. ஆஹ் இப்போ வரைக்கும் அந்த படத்தோட எது சம்பந்தமா பேசினாலும் அவங்களுக்குலாம் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு அவங்க எல்லாருக்குமே.
சூப்பர்.
அண்ட் என் அம்மாவா இருக்கட்டும், என்னோட மாமா, அத்தை எல்லாருக்குமே வந்து இந்த படம் வந்து- எங்க மாமா வந்து படம் பார்த்து செகண்ட் டைம் திரும்ப போய் பார்த்துட்டு வந்துட்டு, ஆஹ் இப்பதான் எனக்கு நிறைய விஷயங்கள் நல்லா புரியுது அப்படின்னு சொல்லி, நல்லா புரியுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
புரியுது.
அப்புறம் இவரை பத்தி கொஞ்ச நேரம் கேட்டுட்டு இருந்தாங்க, அவர் என்ன படிச்சிருக்காரு, எங்க போய் கத்துக்கிட்டாரு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம் இருக்கு இந்த படம்.
நான் எல்லாம் கத்துட்டு இருக்குது ஒரு படம் பண்ணி கத்துக்க வேண்டியதுதான் விஷயம்.
எவ்வளவு சிம்பிளான ஒரு பதில்.
சினிமால ஒண்டிதான் இருக்கும். ஆமா, கண்டிப்பா இல்ல, ஒவ்வொரு படமும் ஒரு ஒரு லெசன் தான். அது அதோட வாழ்க்கை தான் நம்ம பெஸ்ட் லெசன்.
ம்.
அந்த ஒவ்வொரு படம் பண்ணும்போது இன்னும் நல்லா வரணும், இது எங்க கத்துக்கலாம், இது சரியா இல்லையே, இன்னும் எப்படி பெட்டர் பண்ணலாம், அதுதான் பெரிய லெசன் சொல்லலாம்.
ம்.
யாருமே ஃபுல்லா தெரியாது. அதுதான்
So, ச- ஒவ்வொரு படமும் ஒரு லெசன். இந்த படம் எங்களுக்கு ஒரு புக்கே
புக்கு.
புக்கு.
எல்லா படமும் சாப்டர்னா இது புக்கு அந்த மாதிரி.
ஆமா.
டெல்லியில ஆ இந்த பிரசிடென்ட் அவங்களுடைய ப்ரோக்ராம் பசங்க, நம்ம கேஎம் பசங்களாம் வாசிச்சாங்க அந்த ஷோல வந்து.
ம் ம்
அது முடிச்சுட்டு அது சொன்னா, சரி இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணிடலாம் நீங்க நைட்டு சொல்ற மாதிரி ஜூம் போயிட்டு we got a singer from Bangalore. அவர் வந்து ட்ராக் பண்ணிருக்காரு, இவர் எழுதிட்டு இருக்காரு, நான் வந்து டெல்லியில உட்காந்துட்டு இருக்கேன். சரி இது மாத்தலாம், இது பண்ணலாம், இது பண்ணலாம் சொல்லிட்டு I think we constructed song. இவருக்கு செம்ம தூக்கம், மூஞ்செல்லாம் ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காரு எப்படி முடிச்சிருக்காரு. ஒரு மூணு மணிக்கு சும்மா I think eleven O clock என்னமோ
இல்ல என்னன்னா சார் சார் பேசுறாரு, இவங்க இன்டராக்ட் பண்றாங்க, அவர் பாடுறாரு, எல்லாத்துக்கும் ஒரு ஒர்க் இருக்கு.
இல்ல சார்,
நான் அமைதியா பாத்துக்கிட்டே இருக்கேன் ரொம்ப நேரமா. அதனால லைட்டா தெரிஞ்சிருச்சு.
அது வேற கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்க. அப்பயே சொல்லிட்டீங்களா?
அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
இல்ல இல்ல
இல்ல இல்ல
அதெல்லாம் இருக்கு.
இல்ல நான் அலர்ட்டா தான் இருந்தேன்.
ஆ, நடுவுல லைட்டா லைட்டா நடுவுல அப்படி போயிட்டு வந்தாரு.
ரொம்ப நல்லா போயிட்டாரு. அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் கழிச்சு திரும்பி வந்தீங்க.
இல்ல இல்ல திருப்பி வந்து
என்ன இப்படி இப்படி ரெண்டு பேர் சேர்ந்து டைரக்டர் மேல குற்றச்சாட்டு வச்சிட்டீங்களே.
குற்றம் இல்ல, சும்மா.
குற்றச்சாட்டு இல்ல, உண்மைதான். வேற ஒண்ணும்
நடுவுல சின்னதா ஒரு லஞ்சுக்கு ஒரு கேப் விட்டதுன்னா இவரு டின்னருக்கு ஒரு கேப் விட்டதும் வந்து அப்பா அப்படின்னு டின்னர் சாப்பிடணும்னு ஒரு கேப்ல அப்பதான் இவர் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனாரு.
சின்ன ஆ, அது ஒரு
அது சார் படத்திலிருந்து சொன்னதுதான் எனக்கு ரொம்ப அந்த
இல்ல, ரவி ரவிக்குமாரோட ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போது நான் கேட்பேன், இந்த படம் எப்படி இருக்கு, அவரோட கிரிட்டிசிசம் பார்க்கணும். பார்க்கும்போது சரி இவரு என்ன பண்றாரு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி
ஆஹா.
பயங்கரமான கிரிட்டிக்.
ஓ
அவர் கரெக்டா அது அதோட இருக்க ப்ராப்ளம்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ அப்பதான் நினைச்சேன், சரி இது நல்ல மூளை இருந்தாளுக்கு.
அன்னைக்கு ஸ்கிரீன்ல போயிட்டு சாரோட பிஜிஎமோட ayalaan டைட்டில் வரும்போது எனக்கு அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸ், ஒரு எமோஷனல் மூமெண்ட், கண்ணெல்லாம் அப்படியே கலங்குது. ஸோ அதுதான் எனக்கு வந்து சக்சஸ் மூமெண்ட். Thank you எல்லாருக்கும், எல்லாருக்கும் thank
ஏ இன்னொன்னு இன்னொன்னு கண்டிப்பா நான் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. தியேட்டர்ல போய் உக்காந்தோன்னே முதல்ல ar rahuman musical அப்படின்னு வந்தது வந்து ஒரு ஒரு சூப்பரா அது பாக்குறது ரொம்ப நல்லா வந்திருந்தது. அண்ட் அது டியூ ரெஸ்பெக்ட் நீங்க டீமா கொடுத்துருக்கீங்கன்றதும் எனக்கு தெரிஞ்சது.
you.
First
ஏன்னா சார் சாரோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பெருசு. தேர்ட்டி இயர்ஸ் பிளஸ் இல்லையா சார்? உங்களுக்கு தேர்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு இல்ல சார்
Thirty இல்லை forty two years I mean music experience, movie industry
experience? Ah cinema
இசை இசையில மட்டுமே ஃபார்ட்டி டூ இயர்ஸ்.
நான் நான் இந்த படம் பண்ணும்பொழுது, இந்த படம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஃபைவ் இயர்ஸ் சினிமால.
சாரி
ஸோ சாருக்கு வந்து என்னன்னா இந்த சின்ன பசங்க ஏதோ இவ்வளவு பெரிய ஐடியாவை கொண்டு வந்துட்டு என்னமோ சொல்றானுங்க, நமக்கு எதுக்கு இந்த வேலை நினைச்சிருந்தா அது முடியாது.
இல்ல, நான்
ஸோ அவங்க எவ்வளோ அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அவங்க ஏஜுக்கு எங்களை எவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணி ஆ இந்த பசங்க பண்ணுவாங்க, நம்ம ஏன் சப்போர்ட் பண்ணக்கூடாது சார். அப்போ அந்த ரெஸ்பெக்ட் எப்பவுமே கொடுக்கணும் ப்ராஜெக்ட்டுக்கு.
நான் நான் எயிட்டி டூல ஆரம்பிச்சேன். எயிட்டி டூல I think movie இண்டஸ்ட்ரியில வாசிக்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் நைன்டி ஒன் நைன்டி டூல ரோஜா. ஸோ அந்த டைம்ல ஃபுல்லா ஒரு சைஃபை பண்ண முடியுமா, இந்த மாதிரி படம் பண்ண முடியுமான்றது. அப்ப எல்லாமே ஃபோக் படம் தான் வாசிச்சிருந்தேன்ல.
கரெக்ட்.
ஃபோக், அப்புறம் கிளாசிக்கல், அதுக்கப்புறம் அந்த மாதிரி. இப்போ ஃபர்ஸ்ட் மலையாளத்துல, அதுக்கப்புறம் கன்னடத்துல, அதுக்கப்புறம் தெலுங்குல, தமிழ்ல. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் மணி சார் கூட ஒர்க் பண்ணும்போது அவர் தான் ஒரு ஸ்பீல்பர்க் கிட்ட ஒர்க் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. ஏன்னா அவர் அவர் தான் நம்ம ஊர் ஸ்பீல்பர்க் இல்லையா? அது பண்ணும்போது I think அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து நம்ம என்ன வேணா பண்ணலான்ற மாதிரி ஒரு நாள். அப்புறம் இப்போ ஹாலிவுட் போனோம்னா ஃபர்ஸ்ட் வந்து I did slum talk, அப்புறம் அந்த சைனீஸ் படம் பண்ணியிருக்கேன், அப்புறம் பிரேசிலியன் படம் பண்ணியிருக்கேன் பெலே, அப்புறம் ஈரானியன் படம் பண்ணியாச்சு மெசஞ்சர் ஆஃப் காட், அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி செவன் சொல்லிட்டு
இல்ல
யா
பக்கா அமெரிக்கன் ஃபிலிம், அப்புறம் காமெடி ஃபிலிம் கப்புள்ஸ் ரிட்ரீட் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் சங்கரோட படம் தான் டூ பாயிண்ட் டூ, அப்புறம் ரோபோ, எல்லாம் huge movies you know.
ரோபோ.
And so இப்போ வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு படம் போனால் தான் சொல்றேன், ஒரு ஒரு மிக்ஸ்ட், ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம், ஒரு இடி, அதுக்கப்புறம் you know அது மாதிரி ஒரு ஒரு கலவை, அதுவும் நம்ம ஊர் கல்ச்சர் நம்ம ஆளுங்க கொடுக்கும்போது ஒரு சந்தோஷமா இருக்கும்.
அப்பனா என்ன அர்த்தம்? சோ எஸ்கே வந்து அடுத்தடுத்த புது முயற்சிகள் எல்லாத்துக்குமே அங்க வரலாம்னு நினைக்கிறேன்.
இல்ல கண்டிப்பா. ஏன்னா எங்களுக்கு அந்த சார் வச்சிருந்த நம்பிக்கையை கரெக்டா காப்பாத்தணும்ன்றது முக்கியமான பாயிண்ட் இல்ல. அவங்களுக்கு வந்து ஒரு வேலை கண்டிப்பா சார் வந்து செஞ்சிருவாங்க, கமிட் பண்ணியிருக்காங்கன்னா அதை செஞ்சிருவாங்க. பட் அதை வந்து ஆஹ் நல்லா பண்ணியிருக்காங்க, நம்ம நம்பணும், இந்த பசங்களே அவனுங்க கரெக்டா பண்ணியிருக்கானுங்கன்னு சாரை ஃபர்ஸ்ட் சொல்ல வைக்கணும். அது எங்களுக்கு முக்கியமான பாயிண்ட்.
எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்க, இதான் லைக். அண்ட் சொல்லுங்க, வேற ஏதாவது கொஸ்டின் வந்திருக்கா?
சார் சூப்பர். சாரே வந்து ப்ரோமோல டான்ஸ்லாம் ஆடுறாங்க அப்படி எல்லா எக்ஸைட்மெண்ட்டுமே இருக்கும்.
என்ன பிடிச்சி எழுத்துறாங்க, ஏமாதி எழுத்துட்டாங்க. நான் பாட்டு பாட போட
பட்
என் பையன் எஸ்கேப் ஆயிட்டான்.
ஆமா, நாங்க அமீனையும் இதுல வந்து பெர்ஃபார்ம் பண்ண வைக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணோம். அவர் வந்து இல்ல இல்ல எனக்கு உடம்பு சரியில்லை, grant me leave for two டேஸ்னு leave letter கொடுத்துட்டு ஓடிட்டாப்ல.
நான் ஒண்ணு
பட் அடுத்த ஒரு பாட்டுக்கு அவரையும் பெர்ஃபார்ம் பண்ணி வச்சே தீருவோம்.
கன்ஃபார்மா அதை பண்றோம்.